வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்றால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த காய்களிலும் கீரைகளிலும் இருக்கக்கூடிய எந்த ஒரு சத்துக்களையும் அழிக்கப்படாமல் முழுமையாக ஆனால் பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை யார் ஒருவர் அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்களே முழுமையான ஆரோக்கியமானவர்கள்ங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல ருசியுடன் கூடிய மருத்துவமனை என்று சொல்லக்கூடிய சமையலறையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டும், நடமாடும் சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய கீரைகளை கொண்டும், நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய மூலிகை செடிகளை கொண்டும், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மூலிகை தாவரங்களினுடைய வேர்கள், பட்டைகள், இலைகள், பூக்கள், காய்கள், கனிகளை கொண்டும் நாம் சூரணமாகவோ அல்லது கசாயமாகவோ அல்லது இயற்கை பானமாகவோ தயாரித்து நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த நோய்களுக்குண்டான மருந்துகளோடு இதனையும் நாம் பயன்படுத்துவதன் மூலம் விரைவில் எவ்வாறு முழுமையாக குணப்படுத்தலாம் என்பதை ஒவ்வொரு நாளும் எளிய முறையில் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் ஒரு எளிய வகை சூரணம் பார்க்க போகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த சூரணம் மிக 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 அற்புதமான ஒரு வகை சூரணம். காரணம், என்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் என்பார்கள். அப்ப இந்த தலை ஒட்டு மொத்தமாக தலை சார்ந்த அனைத்து குறைபாடுகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு சூரணம் தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். அப்ப தலை சார்ந்த அனைத்து குறைபாடுகளையும் தீர்ப்பதில் நாம் மிக மிக முக்கியமாக நமக்கு தேவைப்படுவது தும்பை இலைதான். அதை வைத்து நாம் ஒரு சூரணம் தயாரிப்பதன் மூலம் ஒட்டு மொத்தமாக வருட கணக்கில் நம்மை பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து வகையான தலைவலிகளுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்க முடியும். இது மட்டும் கிடையாது, இந்த சூரணத்தின் மூலம் கண், காது, மூக்கு, தொண்டை சார்ந்த அனைத்து குறைபாடுகளுக்கும் ஒரு நல்ல தீர்வை தரக்கூடிய ஒரு சூரணமாகவும் அமையக்கூடியது. இவ்வளவு அற்புதமான ஆற்றல் நிறைந்த ஒரு அருமருந்தாக விளங்கக்கூடிய இந்த சூரணம் தயாரிப்பதற்கு தேவைப்படக்கூடிய அந்த சூரணத்தினுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தும்பை இலை அதிமதுர சூரணம். தும்பை இலை அதிமதுர சூரணம். இந்த தும்பை இலை அதிமதுர சூரணம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? அப்ப இந்த சூரணம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை என்பதை பார்த்துடலாமா? முதல்ல தும்பை இலை. இந்த தும்பை இலை நன்கு உலர வைத்தது ஒரு 50 கிராம், அதிமதுரம் 10 கிராம், சீரகம் 10 கிராம், மிளகு 10 கிராம், சுக்கு 10 கிராம், திப்பிலி 10 கிராம், வால் மிளகு 10 கிராம். இந்த பொருட்களை வைத்துதான் மிக அற்புதமான ஒரு வகை சூரணம் நாம் தயாரிக்கப் போகின்றோம். என்னென்ன தேவை? தும்பை இலை உலர வைத்தது ஒரு 50 கிராம், அதிமதுரம், சீரகம், சுக்கு, மிளகு, திப்பிலி, வால் மிளகு இவை அனைத்துமே தலா 10 கிராம். இதை வைத்து நாம் செய்யக்கூடிய அந்த சூரணம் மிக மிக அற்புதமான ஒரு சூரணம். அப்ப தேவையான பொருட்களை நம்ம எடுத்துக்கிட்டோமா? இப்போ இதை வைத்து எப்படி சூரணம் செய்வது என்பதை நாம் பார்க்கலாமா? முதல்ல தும்பை இலை. தேவையான அளவுக்கு தும்பை இலையை நாம் பறித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பழுப்பான இலைகள் எல்லாம் நீக்கிவிட்டு நல்ல இலைகளை நாம் தேர்ந்தெடுத்து மிதமான வெயிலில் நன்கு உலர வைக்க வேண்டும். அப்ப அந்த இலையினுடைய ஈரப்பதம் முழுமையாக காயும்படி நன்கு உலர வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் வேலை என்ன? தும்பை இலையை சுத்தப்படுத்தி உலர வைத்து எடுத்துக்கொள்ளுதல்.
இரண்டாவது அதிமதுரம், சீரகம், சுக்கு, மிளகு, திப்பிலி, வால்மிளகு, இது எல்லாமே நம்ம 10 கிராம் எடுத்திருக்கோமா? அதை எல்லாத்தையும் எடுத்து சுத்தப்படுத்தி ஒன்று இரண்டாக இடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ முதல்ல தும்பை இலையை காய வச்சுட்டோம். இரண்டாவது மற்ற பொருட்களை எடுத்து சுத்தப்படுத்தி ஒன்று இரண்டாக இடித்து கொண்டோம். மூன்றாவது அந்த உலர்ந்த தும்பை இலையையும் இடித்து வைத்திருக்கக்கூடிய மற்ற சரக்குகளையும் இரண்டையுமே நாம் மிக்சியில போட்டு நன்றாக அரைத்து பொடியாக்கி வைத்து கொள்ள வேண்டும். இப்ப செய்முறை புரிந்ததா? முதல்ல தும்பை இலையை சுத்தப்படுத்தி உலர வைத்தல், இரண்டாவது மற்ற பொருட்களை தேவையான அளவுக்கு எடுத்து சுத்தப்படுத்தி இடித்து வைத்தல், மூன்றாவது இரண்டையும் ஒன்றாக்கி மிக்சியில் போட்டு அரைத்து தூளாக்கி எடுத்துக்கொண்டல். புரிஞ்சிருச்சுங்களா? சரி, இந்த வழிமுறையில நாம் தயாரித்த இந்த சூரணம் யார் சாப்பிட வேண்டும், எப்பொழுது சாப்பிட வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும்? அப்ப இன்றைக்கு நான் தயாரித்த இந்த அற்புதமான ஒரு சூரணம் யாருக்கு மிக மிக நல்ல பலனை கொடுக்கக்கூடியது என்று கேட்டால், வருட கணக்கில் நமக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற அனைத்து வகையான தலைவலியினால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் யாராக இருந்தாலும், அப்ப அனைத்து விதமான வருட கணக்காக துன்பப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த தலைவலியை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சூரணம் தான் இன்றைக்கு நாம் பார்த்த சூரணம். அப்ப தலைவலிக்கு ஒரு அருமருந்தாக விளங்கக்கூடியது. தலைவலியினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விடியலை தரக்கூடிய ஒரு சூரணம். அதுக்கடுத்து காது, மூக்கு, தொண்டை சார்ந்த அனைத்து குறைபாடுகளுக்கும் நல்ல தீர்வை தரக்கூடியது. அப்ப காது சார்ந்த குறைபாடுகளோ அல்லது மூக்கு சார்ந்த குறைபாடுகளோ அல்லது தொண்டை சார்ந்த குறைபாடுகளினால் துன்பப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கும் இந்த சூரணம் ஒரு மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. அப்போ தீராத தலைவலி, நாள்பட்ட தலைவலி, வருடக்கணக்கில் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கின்ற தலைவலிகளுக்கு தீர்வும், காது, மூக்கு, தொண்டை சார்ந்த குறைபாடுகள் உள்ளவர்களுக்கு ஒரு அருமருந்தாக விளங்கக்கூடிய இந்த சூரணத்தை தயார் செய்து வைத்துக் கொண்டு காலை மற்றும் இரவு வேளை சாப்பாட்டிற்கு முன்பு, காலை மற்றும் இரவு வேளை சாப்பாட்டிற்கு முன்பு 2 கிராம் அளவிற்கு தூள் செய்து வைத்துள்ள அந்த பொடியை எடுத்து சுடுநீரில் கலந்து குடிக்க வேண்டும். அப்போ எப்படி குடிக்க வேண்டும்? சுடுநீரில் கலந்து குடிக்க வேண்டும். எப்பொழுது குடிக்க வேண்டும்? காலை மற்றும் இரவு வேளை உணவிற்கு முன்பு. எந்த அளவிற்கு எடுக்க வேண்டும்? 2 கிராம் அளவிற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம்? வருடக்கணக்காய் நம்மளை துன்பப்படுத்தி கொண்டிருக்கின்ற தலைவலிக்கும், காது மூக்கு தொண்டை சார்ந்த குறைபாடு உள்ளவர்களுக்கும் ஒரு நல்ல அற்புதமான ஆற்றலை தரக்கூடிய அருமருந்தாக விளங்கக்கூடிய இந்த தும்பை இலை அதிமதுர சூரணத்தை தயார் செய்து வைத்துக்கொண்டு இந்த குறைபாடு உள்ளவர்கள் இந்த சூரணத்தை பயன்படுத்தி பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். மீண்டும் நாளைக்கு வேறு ஒரு எளிய முறையில் சூரணம் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.